46 வருஷமா கர்த்தருடைய ஊழியத்தை பல இடங்கள்ல பல சபைகளை பார்த்திருக்கிறோம் நம்ம. ஆனா இப்ப சமீப காலங்கள்ல ஆராதனை என்ற பெயரிலே பல கலப்பான காரியங்கள் சபைக்குள்ள கூட அல்லது கான்செர்ட் என்ற பெயரில் வெளி இடங்களில் கூட நடத்தப்படுகிறதை பார்க்கிறோம். அவைகளை பார்க்கும் பொழுது நமக்கு பக்தி உணர்வே வருவதில்லை. உங்க சபை ஆராதனை பார்க்கும்போது அதுல தேவனுடைய அபிஷேகம், நடத்தினவர்கள் வயசான ஆட்கள் கிடையாது, வாலிபர்கள். வாலிபர்கள் இந்த மாதிரி ஆராதனை நடத்துவதை பார்ப்பது மிகவும் அரிதான ஒரு செயலாக இருக்கிறது. நம்ம பல இடங்களில் போய் பார்க்கும்போது ஆராதனை என்ற பெயரில் பல குழப்பமான காரியங்கள், சர்ச்சில் தான் இருக்கிறோமா பப்பில் என்ன வந்துட்டோமான்னு நமக்கு பயமாக இருக்கும். அவங்க பண்ணுற காரியங்கள், அதில் பண்ணக்கூடிய அந்த கிம்மிக்ஸ் காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டை போடுவது, புகை விடுறது, அவர்கள் ஆடுவது, ஆண்களும் பெண்களும் சேர்ந்து ஆடுவது, போதையில் ஆடுற மாதிரி ஆடுவது, கேட்டிங்கன்னா ஆவியில் நாங்கள் ஆடுகிறோம், நடனம் ஆடுகிறோம் என்று சொல்வது, இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. இது என்ன நடக்குது, இது எங்கே போகுதுன்னு எனக்கு தெரியலை. நான் தேவனிடத்தில் இந்த காரியங்களை குறித்து ஜெபம் பண்ணி கேட்டபோது கர்த்தர் எனக்கு சொன்ன ஒரு காரியம், கர்த்தர் தேவன் இந்த உலகத்தில் அல்லது எந்த இடத்துலையும் தம்முடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுகிற எந்த ஸ்தானத்திலும் நான் அவர்கள் நடுவில் வந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறேன் என்பதுதான் கர்த்தருடைய வாக்குத்தத்தம். வாக்குத்தத்தம் மாத்திரமில்லை, கர்த்தருடைய சுபாவத்தையும் அது நமக்கு காமிக்குது. ஒரு நல்ல ஆராதனை இருக்கிற இடத்துல தான் கர்த்தர் வந்து நிற்க முடியும். அப்ப சாத்தானுக்கு என்னன்னா, இந்த உலகத்திலே கர்த்தர் இறங்குவதற்கும் ஏறுவதற்குமான இடங்கள், கர்த்தர் தங்குவதற்கான காரியங்கள், ஒரு நல்ல ஆராதனைகள் இருக்கும்போது தான் கர்த்தர் அந்த இடத்துல இறங்கி வந்து அவர் கிரியை செய்ய முடியும். சாத்தான் என்ன செய்யறான், ஆராதனை கெடுத்துட்டா ஆராதனை மாதிரி தெரியணும், ஆனால் அது கர்த்தருக்கு விருப்பமான ஆராதனையா இருக்கக்கூடாது. ஆராதனை கெடுத்துட்டா அந்த இடத்துல கர்த்தர் வந்து இருக்க மாட்டார். நமக்கு பார்க்கும்போது நேர்த்தியா இருக்க மாதிரி இருக்கும், நல்ல மியூசிக் வாசிக்கிற மாதிரி இருக்கும், நல்ல முடியெல்லாம் வெட்டி காதுல கடுக்கன்லாம் போட்டு ஆடும்போது நமக்கு நல்லா இருக்கும். கர்த்தருடைய பார்வையில் இது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு ஆராதனை கெடுத்து விட்டால் கர்த்தர் அந்த இடத்துல வர முடியாது. ஒரு அருவருப்பான இடத்துல கர்த்தர் வந்து நிற்க முடியாது. அதனாலே மிக தந்திரமா கர்த்தர் இறங்கி வரக்கூடாதபடிக்கு ஆராதனை கதவுகளை அடைப்பதும் ஆராதனை முறைகளை கெடுப்பதும் கடைசி காலத்திலே சாத்தானுடைய தந்திரத்துல ஒன்று.